KamadhenuAstroServices சார்பாக கடவுள் நம்பிக்கையும் ஜோதிய நம்பிக்கையும் கொண்ட ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சிவமைந்தனாகவும் சிவபெருமானுடைய 64 தோற்றங்களில் ஒன்றாகவும் விளங்கும் பைரவ ஜெயந்தி நவம்பர் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை தேய்பிறை அஷ்டமி தேதியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகின்றது. இதில் என்ன ஸ்பெஷல்னா, பைரவர் தோன்றியதே புதன்கிழமையில் தேய்பிறை அஷ்டமி திதியில். அது மட்டும் இல்லாமல் ஆயில்ய நட்சத்திரத்தின் அதிதேவதையான நாகத்தை இடுப்பில் பெல்ட் மாதிரி கட்டிகிட்டு இருப்பாருங்க. கழுத்தில் அப்படியே வந்து டை மாதிரி கட்டிகிட்டு இருப்பார். அதனால தான் இந்த ஆண்டு பைரவ ஜெயந்தி, அதாவது கால பைரவாஷ்டமி மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. இவர் இல்லாத சிவன் கோயிலே கிடையாதுங்க. எல்லா சிவன் கோயிலையும் ஈசான மூலையில், அதாவது வடகிழக்கு திசையில் வந்து நின்றுட்டு இருப்பார். பைரவருக்கு ரெண்டு விதமான தோற்றங்கள் உண்டு. நம்ம நரசிம்ம பகவான் யோக நரசிம்மர், உக்ர நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர்னு விதவிதமாக காட்சியளிக்கிற மாதிரி பைரவரும் 64 வடிவங்களில் காட்சியளிப்பதாக சொல்லப்படுவதுண்டு. இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா 9 பைரவர்கள் காட்சியளிப்பாங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் ஒவ்வொரு கிரகத்தையும் நினைவுபடுத்துவாங்க. சனீஸ்வர பகவானை நினைவுபடுத்தும் விதமாக கழுக வாகனத்துடன் காட்சியளிப்பவர் குரோதன பைரவர். சிங்க வாகனத்துடன் காட்சியளிக்கும் பீட்சண பைரவர் கேதுவை நினைவுபடுத்துவார். நாம் எல்லா கோயில்லையுமே வந்து பார்க்கக்கூடிய நாய் வாகனத்துடன் கூடிய சம்ஹார பைரவர் ராகு பகவானை நினைவுபடுத்துகின்றார். இவர் தான் நம்ம பொதுவாக பைரவர், கால பைரவர்னு அப்படின்னு சொல்லி போய் நம்ம வந்து வணங்கி வழிபட்டு இருக்கோம். கால பைரவர் பற்றி முதல்ல பார்க்கலாங்க. பார்ப்பதற்கே வந்து கொஞ்சம் பயமாக காட்சியளிப்பார். நாகபூஷணராக கோரைப்பற்களுடன் காட்சியளிக்கும் இவர் பில்லி சூனியம், செய்வினை, அதிகப்படியான கடன் தொல்லை, தொழில் நஷ்டம், மனக்கஷ்டம், உடல் உபாதைகள், மனநோய், உடல் நோய், எதிர்ப்புகள், எதிரிகள் என தேவையில்லாத எல்லாவற்றையும் தேய்ந்து போய் ஒன்றுமில்லாதவர் செய்யக்கூடியவர். அதனால தான் இவரை வந்து நம்ம தேய்பிறை அஷ்டமி சொல்லிட்டு இருக்காங்க. இவரது தலை மேசத்தையும், வாய் ரிஷபத்தையும், கைகளும் தோள்களும் மிதுனத்தையும், மார்பு கடகத்தையும், வயிற்றுப்பகுதி சிம்மத்தையும், இடுப்பு கன்னியையும், புட்டம் துலாத்தையும், லிங்கம் விருச்சிகத்தையும், தொடை தனுசுவையும், முழங்கால் மகரத்தையும், கணுக்கால் கும்பத்தையும், பாதம் மீனத்தையும் ஆட்சி செய்கின்றது. இது ஐதீகம் மட்டும் இல்லைங்க, இது வந்து உண்மை.
உளுந்த மாவில் மிளகு அதிகமாக சேர்த்து நல்லெண்ணெயில் சுடப்பட்ட வடை இவருக்கு மிகவும் பிடித்தமானது. வெண்பூசணிக்காயை வெட்டி இவருக்கு வந்து விளக்கு போடுவாங்க. எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் நல்லெண்ணெயை ஊற்றி விளக்கு போட்டால் கூட போதுமானதுங்க. சிவப்பு வண்ண ஆடைகள், நீல வண்ண ஆடைகள் இவருக்கு ரொம்ப இஷ்டம், அதுதான் அவருக்கு பிடிக்கும். காசி, உஜ்ஜயினி, அதியமான் கோட்டை, ஆரகலூர், சீர்காழி, திருவானைக்காவல், கொடுமுடி, ஸ்ரீவாஞ்சியம், தென்னங்குடி, சேந்தமங்கலம் போன்ற ஆலயங்கள் சிறப்பு வாய்ந்தவை. கடகராசிக்காரங்க திருவானைக்காவல்ல அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரர் கோயிலில் இருக்க பைரவரை கட்டாயம் வணங்க வேண்டும். கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் கொடுமுடி மகுடேஸ்வரர் கோயிலில் தனி சன்னதியில காட்சியளிக்கும் பைரவரையும் பக்கத்திலேயே இன்னொரு தனி சன்னதியில வீற்றிருக்கும் சனீஸ்வர பகவானையும் கட்டாயம் கண்டு வணங்க வேண்டும். 3 in 1 அப்படின்னு சொல்ற மாதிரி செவ்வாய், சனீஸ்வர பகவான், சர்ப்ப கிரகங்களான ராகு, கேது இவைகளால் உண்டாக்கப்படும் பிரச்சனைகளை ஒன்மேன் ஆர்மியா நின்று காலபைரவர் தீர்த்து வைப்பார். மக நட்சத்திரத்தினர் லால்குடி பக்கத்தில் இருக்க திருமங்கலம் சாமவேதீஸ்வரர் கோயிலில் பைரவ வழிபாடு செய்வது மிகவும் நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமையிலையும் சனிக்கிழமையிலையும் வர தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வணங்குவது மிகவும் விசேஷமானது. அடுத்ததாக நம்ம சொர்ணாகர்ஷண பைரவரை பற்றி பார்க்கலாங்க. தொழில் வியாபாரம்லாம் நல்லா தாங்க நடக்குது, உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்குது, மனசும் நல்லா இருக்குது, எந்த டென்ஷனும் இல்லை, ஹெல்த்தெல்லாம் நல்லா தான் இருக்குது, கோர்ட்டு கேஸுன்னு தேவையில்லாத எந்த தொல்லையும் இல்லைங்க. ஆனால் ஒரு கோடீஸ்வரனாக முடியலைங்க. ஒரு பழைய கார் தான் வச்சுருக்கேன், அதை ஓட்டிகிட்டு போனாலே கேவலமாக இருக்குது. ஒரு 4-5 கார் வேணும், நல்ல ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு நல்ல ஒரு பில்டிங் வாங்கணும், ஒரு 400 பவுன் தங்க நகை வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து சொர்ணாகர்ஷண பைரவரை தான் கண்டிப்பாக வழிபட வேண்டும். திருப்பதி வெங்கடாஜலபதி, லக்ஷ்மி நரசிம்மர் மாதிரி அந்த அளவுக்கு வந்து ஓஹோன்னு இல்லைனாலும் ஓரளவு லக்ஸுரியான, கிராண்டியரான, சொபிஸ்டிகேட்டட் லைஃபை கொடுக்கக்கூடியவர் சொர்ணாகர்ஷண பைரவர். தாடிக்கொம்பு அப்படிங்கிற ஊர் வந்து ஃபேமஸ் ஆனது சொர்ணாகர்ஷண பைரவர் கோயிலால் தாங்க. திண்டுக்கல் பக்கத்தில் இருக்க அந்த கோயில். புதன்கிழமை வெள்ளிக்கிழமையில வளர்பிறை அஷ்டமி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபட வேண்டியது அவசியம். இவருக்கு பிடித்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்க கவசம்.
அடுத்ததா நெகில் செய்யப்பட்ட முந்திரி அப்படியே வந்து மிதக்கணுங்க. சக்கரை பொங்கல் இது இவருக்கு மிகவும் பிடித்தமான உணவு. வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணாகர்ஷண பைரவருக்கு வந்து இந்த நம்ம லட்டு, ஜிலேபி மாதிரி இனிப்பு வகையெல்லாம் வந்து இப்போ படையில் வச்சு நிவேதனம் பண்ணுவாங்க. சரிங்க, இப்போ இந்த ஐதீகம்லாம் பார்த்தாச்சு. அந்த ஜோதிடத்தில் வந்து பைரவருக்கு என்ன முக்கியத்துவம், அவருடைய பங்கு என்ன, அவருடைய காரகத்துவங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயுடைய காரகத்துவம், ராகு பகவானுடைய காரகத்துவம், கேது பகவானுடைய காரகத்துவம், சனீஸ்வர பகவானுடைய காரகத்துவம், இது எல்லாத்தையுமே வந்து இப்போ ஒன்றா கையில் வச்சிருக்கவர் நம்ம பைரவர். கால பைரவர் தான் கால புருஷன் என்று அழைக்கப்படுகின்றார். அந்த காலபுருஷனுடைய எட்டாம் வீடு விருச்சிகம். எட்டாம் வீடு, அதாவது அஷ்டம வீடு அப்படின்னாலே நம்மளுக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வந்துருவார். அந்த அஷ்டம சனிங்கிறத வந்து எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பாங்க, பயம்தான். அஷ்டம ராகு, அஷ்டம செவ்வாய், இது எல்லாமே வந்து உங்களுக்கு திகிலூட்டும் விஷயம்தான். எட்டாம் வீடு தான் இந்த பூச்சிக்கடி, விஷ ஜந்துக்களால் உண்டாகும் உடல் பாதிப்புகள், மனநோய், அதாவது கொஞ்சம் இந்த பைத்தியம் பிடிச்ச மாதிரி காணப்படுவது, கண்டுபிடிக்கவே முடியாத வில்லங்கமான நோய்கள், அதாவது இந்த கொரோனா மாதிரி ஒரு வித்தியாசமான நோய், அது எப்படி வந்துச்சுன்னே வந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா, அது மாதிரி நோய்கள், புற்றுநோய், காச நோய், மஞ்சள் காமாலை போன்ற உயிர்கொல்லி நோய்கள், கோர்ட்டு, கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு அலைஞ்சு அலைஞ்ச கால்லாம் வந்து தேஞ்சு போயிடுச்சுன்னு கவலைப்படுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அவமானங்கள், கேவலங்கள், இதுக்கெல்லாம் அடிப்படையானது இந்த எட்டாம் வீடு தான். இந்த காரகத்தை உங்களுக்கு அதிபதி நம்ம முன்னாடியே சொல்லியாச்சு. செவ்வாய், ராகு, சனி, சனீஸ்வரர், கேது இவங்க தான். காலபைரவரை நீங்கள் தேய்பிர அஷ்டமியில் வணங்கி வழிபட்டு வந்தீங்கன்னா பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து காணாமலே போயிடும். பொதுவாகவே எட்டாம் அதிபதியோ ஆறாம் அதிபதியோ ஆட்சி, உச்சம், வர்க்கோத்தம் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஆறாம் இடத்துலோ எட்டாம் இடத்துலோ உச்சம் பெற்ற ஒரு கிரகம் அடைந்து அது உங்களுக்கு சிக்கல்களை உண்டு பண்ணும் அப்படிங்கிறது தெளிவாக கண்டுபிடிச்சிடலாங்க. அதனால் அந்த ஆறாம் இடம் அந்த எட்டாம் இடத்த அதிபதிகள் மிகுந்த பலம் பெறுவதால் உண்டாகக்கூடிய தீமைகளை தடுக்க, கெடுபலன்களை தீர்க்க காலபைரவரை வழிபட வேண்டும். அதே சமயத்தில் ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ ஆறில் அமர்ந்திருக்கும் கிரகமோ எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் கிரகமோ ஆட்சி, உச்சம், வர்க்கோத்தமமாக அமைந்து குரு பகவானால் பார்க்கப்பட்டாலோ ஒரு ரிஷப ராசியிலேயோ இல்லை கடக ராசியிலேயோ உள்ள பௌர்ணமி சந்திரனால் பார்க்கப்பட்டாலோ ஏற்படும் நன்மைகளை 3 பங்காக அதிகப்படுத்திக் கொள்ள ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை வளர்பிறை அஷ்டமியில் வணங்க வேண்டும். அஸ்வினி, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், மகம், சித்திரை, விசாகம் நட்சத்திர அன்பர்கள் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை வளர்பிறை அஷ்டமியில் வழிபடுத்துவதை பழக்கப்படுத்திக் கொள்ளவும். ரோகிணி, அஸ்தம், அனுசம், மூலம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி அன்பர்கள் காலபைரவரை தேய்பிறை அஷ்டமி என்று வணங்குவதை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த கடகராசி, ரோகிணி நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், திருவோணம் இதுக்கெல்லாம் வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான கோயில் வந்து சோமேஸ்வரர் கோயில். இது நாமக்கல்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வந்து சேந்தமங்கலத்தில் இருக்குங்க இந்த கோயில். ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் இது. இந்த கோயிலோட விசேஷம் என்னன்னா, சூரிய பகவானுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் சனீஸ்வர பகவான் இருப்பார். நீங்க இந்த மாதிரி ஒரு அமைப்பை எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. இதுதான் இந்த கோயிலோட வந்து ஒரு விசேஷம். அதிசயமான அமைப்புங்க இது. அங்கே பைரவருக்கு ஒரு தனி சன்னதியே உண்டுங்க. கோயிலோட வாசல்லே வடகிழக்கு மூலையில் ஒரு தனி சன்னதியில் நின்று கொண்டிருப்பார். தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, பிரதோஷம் போன்ற நாட்களில் இங்கே விசேஷமாக பூஜைகள் நடக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை போயிட்டு வாங்க. இன்னும் 2 கோயில் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு பைரவரை பற்றி நல்லா தெரிஞ்ச எல்லாருமே யோசிப்பீங்க. அதை வந்து நான் கடைசியாக சொல்லணும்னு வச்சுருந்தேன். ஏன்னா எல்லா நட்சத்திரக்காரர்களும் எல்லா ராசிக்காரர்களும் எல்லா நாட்களிலும் சென்று வணங்கக்கூடிய பைரவர் கோயில் 2 இருக்குங்க. ஒன்று பிள்ளையார்பட்டி பக்கத்தில் இருக்க வைரவன்பட்டி, இன்னொன்று கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை போகும்போது குத்தாலத்துக்கு இருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இருக்க சேத்திரபாலபுரம். இந்த 2 பைரவர் கோயிலுமே வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து இப்போ பைரவர் கோயில்னா முதல்ல இந்த 2 கோயில் தான் எல்லாத்துக்குமே ஞாபகம் வரும். இந்த 2 கோயிலுக்கும் நீங்கள் வந்து அந்த சமயம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் போயிட்டு வாங்க. எந்த ராசியாக இருந்தாலும் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் தேய்பிறை அஷ்டமியோ வளர்பிறை அஷ்டமியோ செவ்வாய்க்கிழமையோ சனிக்கிழமையோ புதன்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து போயிட்டு வாங்க. நவம்பர் 12ஆம் தேதி ஆயில்ய நட்சத்திரம் புதன்கிழமை தேய்பிறை அஷ்டமி என்று இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட கோயில்களில் ஏதாச்சும் ஒரு கோயிலுக்காச்சும் போயிட்டு வாங்க. பைரவர் உங்கள் பக்கத்தில்.